Hello viewers, Pandian store today episode கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பையனுடைய கல்யாணம் மட்டும் ஏன் இப்படி ரெண்டாவது முறையாக நின்று போச்சு அப்படின்ட்டு அப்பத்தா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு சந்தோஷம், நிம்மதி, அந்த கடவுள் ஏன் எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறான், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கொடுத்து அவனை இந்த அளவுக்கு ஆளாக்குறானே அப்படின்ட்டு அப்பத்தாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா பழனி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழனி உனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்கே கஷ்டமா இருக்குடான்ட்டு பாட்டியுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்திருக்கிறவங்க எல்லாருமே பாவம் இந்த பையன் ரெண்டாவது முறையாக அந்த கல்யாணமே நின்று போச்சு அப்படின்ட்டுலாம் ஒரு மாதிரி பேசுறாங்க. அதெல்லாம் கேட்கும் போது ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவங்களே அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டேய் ஒன்றும் ஆகாதுடான்றாங்க. எல்லாமே போச்சுன்னு எனக்கு கல்யாணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழனி நினைச்சு பாண்டியனோட குடும்பமே அந்த அளவுக்கு வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறமா சக்திவேலும் முத்துவேலுமே வராங்க. என்ன கல்யாணம் முடிஞ்சிருச்சா இன்னும் முடியலையான்றாங்க. சின்ன மறுபடியும் ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணி வச்சிட்டீங்க, நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கல்யாணத்தை பார்க்கலான்லாம் வந்தோம், அதுதான் கல்யாணம் நின்றுச்சா என்னன்னு கேட்டோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா நடந்த விஷயங்களை சொல்றாங்க. தெரியும் இவன் உருப்படியா எந்த கல்யாணத்தை தான் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. பாத்தியா இப்ப ரெண்டாவது முறையா இவன் கல்யாணம் நின்றுச்சு, அவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், பேச வேண்டியவங்க எப்படி எல்லாம் பேசுவாங்க அப்படின்ட்டுலாம் சக்திவேல் சொல்றாங்க. அப்ப வந்து டேய் அவங்க கல்யாணமே பண்ண வேண்டாம், நான் உனக்கு கல்யாணம் பண்றேன், ஐயா சாமி யாரும் எனக்கு கல்யாணம் பண்ண வேண்டாம், நான் இப்படியே இருந்துறேன்ட்டு சக்தி வேல்கிட்ட பழனி சொல்றாங்க. டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, பொண்ணு ரெடியா இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாடே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க வரேன்னு சொல்லிட்டு பொண்ணை கூட்டிட்டு வராங்க. இந்த பொண்ணு நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணு, நம்ம சொந்தக்கார பொண்ணு தான்றாங்க. இவளுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கேரக்டர்ஸ் இல்லைன்னு பிரிஞ்சிடுச்சு, ஒரு வாரம் தான் கல்யாணம் ஆகி இருந்திருப்பா அப்படின்றாங்க. இதனால வந்து பழனி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கூட்டிட்டு வந்தோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க பழனி இருந்துட்டு, டேய் ரொம்ப நல்ல பொண்ணுடா, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன்னோட லைஃப் நல்லா இருக்கும், ஏன்னா உன் அண்ணன் பண்ணி வைப்பான் பண்ணி வைப்பான்ட்டு கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாது இருக்க போறியா சொல்லு, நீ ஏன்டா இந்த அளவுக்கு கஷ்டப்படணும், உன்னுடைய நல்லதுக்காக தான் நான் இவ்வளவுமே சொல்றேன் அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா என்ன ஒரு முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாத பழனிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பதான் நீயாச்சும் சொல்லலாம்ல, உன் பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா சொல்லு அப்படின்றாங்க. டேய் பழனி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கூட, ஏன்னா உனக்கு ஒரு கல்யாண காட்சி பண்ணி பார்க்கணுன்ட்டு எனக்கும் ஆசையா இருக்காதடா, எனக்கு ஆசையா இருக்குடா பழனின்றாங்க. அதனால கல்யாணம் பண்ணிக்கோன்றாங்க. பாண்டிகிட்டுமே பேசுறாங்க, அவன்கிட்ட சொல்லுங்க, ஏன்னா அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணுன்ட்டு எனக்கும் ரொம்ப ஆசையா தான் இருக்கு அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா நல்லா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேண்டான்ற மாதிரி தான் பழனி சொல்லுவாங்க. அப்புறம் பாண்டியன்டே பண்ணிக்கோடான்றாங்க. மச்சான் சொல்றல பண்ணிக்கோன்னுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்றாங்க. அந்த பொண்ணையுமே மணமேடையில கதைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐயரும் மந்திரங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணம்னு சொல்லலாம் பழனிக்கு. ஏன்னா கல்யாணம் இது பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு விருப்பத்தோடயே இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கல்யாணமே பிடிக்கல. ஆனால் பாண்டிய சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அதை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாணம் நடக்க போதா இல்லை அந்த கல்யாணம் நிற்க போதா, என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, எப்படி அதை சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.